உலகெங்கும் வாழும் தடயம் உறவுகளுக்கு வணக்கம். தடயம் செய்திகள் வாசிப்பவர் கோபிகை. முதலில் தலைப்புச் செய்திகள். தோட்டாக்கள் மற்றும் போதைப் பொருளுடன் தம்பதி கைது, போலீசார் அதிர்ச்சி. பண கொடுப்பனவு இல்லை, இலங்கை வேலைவாய்ப்பு பணியகத்தின் அறிவிப்பு. யூடியூபர் கிருஷ்ணா தொடர்பில் நீதிமன்றத்தின் அதிரடி உத்தரவு. புத்தாண்டை முன்னிட்டு சிறப்பு புகையிரத சேவைகள்.
நேற்றைய தினம் மாத்தறை திக்வெல்ல போலீஸ் பிரிவுக்குட்பட்ட கிரிகத்தெனியவத்த பகுதியில் உள்ள வீடொன்றில் தோட்டாக்கள் மற்றும் போதைப் பொருட்களுடன் கணவன் மனைவி இருவரும் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். திக்வெல்ல போலீசாருக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் மேற்கொள்ளப்பட்ட சோதனையின் போதே கணவன் மற்றும் இருபத்தி ஒன்பது வயதான மனைவி இருவரும் கைது செய்யப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். புலம்பெயர்ந்த தொழிலாளர்களுக்கு தமிழ் சிங்கள புத்தாண்டை முன்னிட்டு பத்தாயிரம் ரூபாய் பணம் தருவதாக கூறி யூடியூப் தளம் ஒன்றினால் வெளியிடப்பட்ட தகவல் உண்மைக்கு புறம்பானது என இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் அறிவித்துள்ளது. புலம்பெயர்ந்த தொழிலாளர்கள் தங்கள் கடவுச்சீட்டின் நகலை நாட்டிலுள்ள எந்த ஒரு பணியக அலுவலகத்திலும் சமர்ப்பிக்கலாம் என அந்த வீடியோவில் கூறப்பட்டிருந்த நிலையில் பணியகம் இதுபோன்ற ஒரு அறிக்கையை ஒருபோதும் வெளியிட்டதில்லை எனவும் இந்த மோசடியில் சிக்கி யாரும் ஏமாற வேண்டாம் எனவும் பொதுமக்களை வலியுறுத்தியுள்ளது. இதுவரை இதுபோன்ற ஒரு திட்டத்தை பணியகம் செயல்படுத்தவில்லை என்றும் இது புலம்பெயர்ந்த சமூகத்தை தவறாக வழிநடத்தும் நோக்கம் கொண்ட பிரசாரம் மட்டுமே என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளதுடன் இதுபோன்ற சமூக ஊடக நிறுவனங்களுக்கு அரசாங்கத்தின் அதிகாரப்பூர்வ அறிவிப்புகளை பரப்புவதற்கு அங்கீகாரம் இல்லை எனவும் எதிர்காலத்தில் இதுபோன்ற மோசடி செய்பவர்களுக்கு எதிராக சட்டம் அமுல்படுத்தப்படும் என்றும் பணியகம் சுட்டிக்காட்டியுள்ளது. இலங்கை வேலைவாய்ப்பு பணியகத்தின் அதிகாரப்பூர்வ அறிவிப்புகள் அங்கீகரிக்கப்பட்ட ஊடகங்கள், பணியகத்தின் அதிகாரப்பூர்வ வலைத்தளம், பேஸ்புக், யூடியூப் மற்றும் டிக்டாக் மூலமே வெளியிடப்படும் என்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. மாணவி ஒருவரை அவரது விருப்பமின்றி காணொளி எடுத்து வெளியிட்ட சம்பவம் தொடர்பில் கைது செய்யப்பட்ட யாழ்ப்பாண யூடியூபர் கிருஷ்ணா மல்லாகம் நீதிமன்ற ஆணையின்படி மீண்டும் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். அதன்படி எதிர்வரும் இருபத்தி மூன்றாம் திகதி வரை இவரது விளக்கமறியல் நீடிக்கப்பட்டுள்ளது. இவரை பிணையெடுப்பதற்கு கடுமையாக முயன்ற சட்டத்தரணியின் வாதம் நீதிமன்றத்தால் புறந்தள்ளப்பட்டு விளக்கமறியல் நீடிக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. தமிழ் சிங்கள புத்தாண்டை முன்னிட்டு சொந்த ஊருக்கு செல்லும் மக்களுக்காக இன்று பதினோராம் திகதி முதல் சிறப்பு ரயில் சேவைகள் அறிமுகப்படுத்தப்படும் என இலங்கை ரயில்வே திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதன்படி பத்து சிறப்பு ரயில்கள் இயக்கப்படும் என ரயில்வே திணைக்களத்தின் பொது முகாமையாளர் தம்மிக்க ஜெயசுந்தர தெரிவித்துள்ளார். அத்துடன் சொந்த ஊருக்கு செல்லும் மக்களின் தேவைகளுக்கு போதுமான பேருந்துகளை இயக்க முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக தேசிய போக்குவரத்து ஆணைக்குழுவின் செயல்பாடுகள் மற்றும் சேவை மேற்பார்வை பணியாளர் ஷெரின் அத்துகொரல தெரிவித்திருக்கிறார்.